ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பால்_சர்பத் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்காக நாவல் பழம் எடுத்து வச்சுருக்கேன். நாவல் பழம் வந்து இப்போ நாவல் சீசன் தான். ஸோ நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு நாவல் பழம் இருக்குல்ல, அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இது நாட்டு நாவல் பழம் எப்படி நிறைய கண்டுபிடிக்கிறேன்னா குட்டியாட்டு இருக்கும். ஹைப்ரிட் வந்து கொஞ்சம் பெரிய நாவல் பழமாக இருக்கும். ஸோ நான் வந்து மொத்தம் 10 நாவல் பழம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி சீடெல்லாம் நீக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அரைகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பேனை வந்து சூடு பண்ணி அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணி அதை வந்து நல்லா பச்சை வாசனை போக வசக்கிக்கோங்க. இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் தண்ணி வற்றி வரும்போது இதில் வந்து சுகர் ஆட் பண்ணணும். நான் வந்து 10 குட்டி நாவல் பழத்துக்கு 5 ஸ்பூன் சுகர், ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒயிட் சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா அது கரையிறது வரைக்கும் நம்ம வந்து கைவிடாமல் கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது பெரிய நாவல் பழம்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சுகர் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். இங்கே 10 பழம் எடுத்த இடத்துல அங்கே வந்து 5 நாவல் பழம் தான் எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணணும். ஸோ 10 நாவல் பழத்துக்கு 5 ஸ்பூன் சுகர் இல்லாமல் எனக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து நான் எடுக்கலை. ஸோ உங்கள் சுகருக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் 5 ஸ்பூன் சுகர் எடுத்துருக்கேன். இல்லை, இது வந்து போதுமான இனிப்பு தான். உங்களுக்கு வந்து சுகர் கம்மியாக வேணும், நீங்கள் வந்து இன்னும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டான இதில் இருந்துச்சு சுகர். நம்ம இப்போ சுகர் ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த சுகர் வந்து கரையும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இதுக்கப்புறமா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். நார்மலான ஸ்டேஜில் வச்சு இதை வந்து மிக்ஸ் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்து நமக்கு வந்து அந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆகியாச்சு. இது வந்து நாவல் பழ பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம வந்து எடுக்கும்போது அந்த லாஸ்ட்டு அப்படி சேர்ந்து வரணும். அந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான். இனி இதை வந்து ஆற வச்சுக்கணும். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சப்ஜா சீடு வந்து எடுத்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து பால் இருக்குல்ல, காய்ச்சி ஆற வச்ச பாலை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு கண்ணாடி கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஊற வச்சுருக்கிற சப்ஜா சீடை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து சப்ஜா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தூக்கலாக தான், கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நம்ம நாவல் பழம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்குறோம்ல, அந்த பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து சில்லுன்னு இருக்கக்கூடிய பாலை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. அந்த பால் வந்து கலர் சேஞ்ச் ஆகும், நாவல் பழத்து கலருக்கு வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாலே வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு தான் எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப் தேவைப்படாது, தேவைப்பட்டுனா ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம பால்_சர்பத் வந்து ரெடி ஆகியாச்சு. நான் ஒவ்வொரு சில சில ஃபுட் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய டைமில் அந்த சீசனல் ஃபுட் எல்லாமே அந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்தந்த ரெசிபியை நம்ம செய்து பார்த்துக்கலாம். இவ்வளோ தான். இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.